அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினான்கு, ஒழுக்கம் உடைமை, குறள் நூற்றி முப்பத்தி ஆறு. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படும்பாக்கு அறிந்து. மீண்டும் சொல்லுகிறேன், ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அதாவது ஒழுக்கத்தை காத்து கொள்பவர் மேன்மை உடையவர் ஆவார். இவர் சொற்பொருள் ஒழுக்கத்தின் ஒழுக்கத்தில் ஒல்கார் மனம் தளராத, உறவோர் மன வலிமை உடைய சான்றோர், இழுக்கத்தின் ஒழுக்கத்தை மீறி செய்யும் தவறான செயல்களை உடைய, ஏதம் தீமையால், படுபாக்கு துன்பம் வரும் என்பதை அறிந்து செயல்படுவர். பொருள், ஒழுக்கத்தில் மனம் தளராத மன வலிமை உடைய சான்றோர் ஒழுக்கத்தை மீறி செய்யும் தவறான செயல்களை உடைய தீமையால் துன்பம் வரும் என்பதை அறிந்து ஒழுக்கத்தை காத்து கொள்வார் என வள்ளுவர் கூறுகின்றார். இதற்கு சான்றாக வரலாற்று பதிவை பற்றி காண்போம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணி என்னும் மணநூலை இயற்றியவர் திருத்தக்கத்தேவர் என்னும் புலவர் ஆவார். இவர் ஒரு முற்றும் துறந்த முனிவர், சமண துறவி என்பார்கள். இவர் இயற்றிய அந்நூலில் சீவகன் என்னும் இளவரசன் எட்டு திருமணங்களை செய்வான். அதனால்தான் இந்நூல் மணநூல் என்னும் பெயர் பெற்றதாகவும் கூறுவர். இந்நூலில் சீவகனின் வாழ்க்கை வரலாறு மற்றும் எட்டு மணப்பெண்களின் சிறப்பு ஆகியவற்றை கூறுமிடத்தில் திருத்தக்கத்தேவர் ஆண் பெண் ஒழுக்கம் ஆகிய களவு கற்பு ஆகியவற்றை கூறும்போது ஒழுக்கத்தை மீறி செய்யும் தவறான செயல்களை உடைய தீமையை பற்றி எழுதியதாக இவர் மீது மக்கள் குற்றம் சாட்டியதாக புகார் எழுந்ததினாலும் தான் குற்றமற்றவன், முற்றும் துறந்த முனிவன், என் ஞானத்தில் உணர்ந்ததைத்தான் எழுதினேன் என்பதை மக்களுக்கு நிரூபித்து காட்டுவதற்காகவும் பழுக்க காய்ச்சிய இரண்டு இரும்பு கம்பிகளையும் இரு கரங்களிலும் ஏந்தி நகர்வலம் வந்தார். தான் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்து காண்பித்தார் என வரலாற்று பதிவு உண்டு. இதைத்தான் வள்ளுவ பிரான் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் சான்றோர் இவ்வாறு இருப்பார் என ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் ஒழுக்கத்தின் இழுக்கத்தின் ஏதம் படும் பாக்கு என குறளில் சான்றோர் மனவலிமை பற்றி எழுதியுள்ளார். நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.